ஆனா துணைவேந்தர்கள்லாம் வந்து அப்படியே குழம்பி போய் இருக்காங்களாம். முதலமைச்சர் கூட்டினாரு 16ஆம் தேதி. அதுதான் நாங்க வைஸ் சான்சலர் மீட்டிங்னு நினைச்சு போயிட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு ஒரு வரக்கூடிய 26ஆம் தேதி ஒரு மீட்டிங் இருக்கு, 10 நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லி இவர் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. இப்ப அங்க போறதா அங்கிட்டு போறதா? ஒரு முதலமைச்சர் மீட்டிங் கலந்துக்கிட்டோம்னா ஆளுநரை பகைச்ச மாதிரி ஆயிடும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நீதிமன்ற ஆப்பர்ச்சுனிட்டி
தமிழக அரசு தான் கோர்ட்டுக்கு போகணும். தமிழக அரசு கோர்ட்டுக்கு போகலாம், ஸ்டே வாங்கலாம், இப்படி ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு தவறுன்னு சொல்லலாம்.
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வரங்கன்னு கையோட கூட்டி வந்திருக்காரு தன்கன் அவர்களே.
உச்ச நீதிமன்றம்லாம் வேஸ்ட்டு,
ஆமா ஆமா, நாங்க தான் சூப்பர் நாடாளுமன்றம்.
நாடாளுமன்றம் தான் எங்களுக்கு எல்லாமே.
அப்ப
சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடியே ஸ்டே வாங்குவாங்க சில பேர்.
ஓ
பட் சில பேர் வந்து இல்லை, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு எதிராக RN Ravi வந்து செயல்பட்டார் அப்படின்னு டக்குன்னு ஒரு அடி அடிச்சு விட்டா ஒரு பெரிய விஷயம் தானே.
ம் ஓ ஓ ஓ ம் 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 இப்போ கூட்டணிக்கு வேற தன்கர் அவர்களை வேற அழைச்சிருக்கிறாரு.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம்,
நான் மட்டும் சண்டை செஞ்சா பத்தாது, நீங்களும் வாங்க. ஓ ஓ தன்னை தானே சொல்றாரோ அவரு?
இல்லை பொதுவாக சொல்கிறேன், இப்போ கவர்னரையும் சேர்த்து தானே சொல்கிறாரு.
ஓ ஓ அவருமே வந்து அப்படித்தானே, வைஸ் பிரசிடென்ட் தானே.
ஏன் இப்போ நீங்கள் நேற்று வரைக்கும் மேற்கு வங்காளத்தில் கவர்னராக இருக்கிறப்போ நான் தான் ஃபுல் பவராக காட்டிக்கிட்டு இருந்தவர், இன்றைக்கி திடீர்னு என்னமோ எம்பி எம்எல்ஏக்கு வக்காலத்து வாங்குறாரு, என்னன்னு புரியல.
ம் ஓ ஓ
ஆஹா ஆஹா,
என்ன நீங்கள் என்ன சட்டமன்றத்தில் அதிமுக எல்லாம் வெளிநடப்பு, எடப்பாடி ரொம்ப கொதிச்சு போயிட்டாராமே, கேள்விப்பட்டீங்களா?
ஆமா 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 ஆமா, ரொம்ப கொதிச்சு போயிட்டாரு.
என்ன வெயில் என்ன வெயில், 110 டிகிரி ஆமியா.
ஆமாம்,
பரவாயில்ல, வந்து ஏதோ ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு போல, அதுல வந்து ரொம்ப நொந்து போய் நூடுல்ஸ் ஆயிட்டாரு.
தன்மானம் பழகுன்னு சொன்னார். என்ன சொன்னார்?
இல்ல இப்போ இந்த இடி சொன்ன வழக்கு நம்ம தலைவர் அவரோட ஆட்சியில கூட இருக்கலாம் இல்லையா?
பொழுது
நம்ம பொதுச் செயலாளர் அவர்களோட ஆட்சியில, அதாவது இது என்னுடைய ஆட்சியில் கூட இந்த ஊழல் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவர் தெரியும்.
ஒரு சரி அவரும் அண்ணாமலைன்னோட தான் ஞாபகம் வருது, எம்பி அவராராமே.
ஆமா, எம்பி ஆறாமா. ஆமா, அதுக்கு வந்து யார்கிட்ட தயவு கேட்டிருக்காங்க?
ஆமாம் ஆமாம்.
நான் என்னமோ கர்நாடிகா கன்னடத்து சிங்கம், கர்நாடகாவில் போய் நம்ம பொம்மை கிட்டேயோ அல்லது நம்ம எடியூரப்பாட்டியோ கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். போய் போய் ஆந்திராவில் போய் கேட்டிருக்காங்களா? நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து கிட்டத்தட்ட 35 நிமிஷம் வந்து பார்த்து பேசினாராம். எப்பா நாங்களாம் சட்டமன்ற உறுப்பினர்கள்ப்பா, நாங்களாம் எங்களுக்குள்ளே பேசிப்போம், பாமகவோட உறுப்பினர்களே எங்கள்கிட்ட பேசினாங்க தெரியும்ல அப்படின்னு சொல்லி நாங்களாம் நினச்சிட்டு இருந்தோம் அவங்களும் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டம் தான் இருப்பாங்க போல பாமகவும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ஆனால் எனக்கு
ஆனால் இவர் வந்து பேசின துணி வந்து இல்லை இல்லை எங்கள் கூட்டணிலாம் இல்லை, அவங்க அந்நியப்பட்டவங்க தான், நாங்கள் தான் அவங்கள்ட்ட அப்பப்போ பேசிப்போம் அப்படின்ற மாதிரி இவரும் போட்டு உடச்சி விட்டார்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம walkie talkie நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார், ஆளுநர் RN Ravi அவர்கள் சும்மா விடுற மாதிரி இல்லையே நம்ம தமிழக அரசை.
என்ன சொல்கிறாரு இந்த இது சொல்கிறீங்களா?
ஓ, வைஸ் சான்சலர் மீட்டிங் தான். ம்
ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
அவர் வந்து கூட்டம் கூட்டியிருக்காரு, வேந்தராக கூட்டியிருந்தாரா என்னங்கிறது தான் தெரியல. இப்போ என்னென்னா ஏதாவது ஒரு அமைப்பு சார்பாக, புரியுதுங்களா?
ம் ம்
பட் அஃபீஷியலாக அவர் எப்படி கூப்பிட்ருக்காரு என்னென்னு யாருக்குமே ஒன்றும் பெருசாக குழப்பமாக இல்லையாங்க அது.
ஓஹோ, குழப்பமா இருக்கோ?
ஆமாம், ஏன் அங்கே வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேந்தரெல்லாம் கூப்பிடல, துணை ஜனாதிபதி வராரு, ஒரு மீட்டிங் கூப்பிட்ருந்தாங்க, கல்வி சார்ந்த ஒரு விழா, அதுக்காக துணைவேந்தர்கள்லாம் கூப்பிட்ருந்தோம், விருப்பப்பட்டவங்க வரலான்னு சொன்னோம்.
ஆனால் ம் ம்
நான் ஒன்றும் ஆய்வு கூட்டத்துக்காக நடத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க?
ம். ஆனால் துணைவேந்தர்கள்லாம் வந்து அப்படியே குழம்பி போய் இருக்காங்களாம். முதலமைச்சர் கூட்டினாரு 16ஆம் தேதி, அதுதான் நாங்கள் வைஸ் சான்சலர் மீட்டிங்னு நினச்சி போயிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு ஒரு வரக்கூடிய 26ஆம் தேதி ஒரு மீட்டிங் இருக்குது, 10 நாள் கழிச்சு அப்படின்னு சொல்லி இவர் ஒரு குண்டை தூக்கி போட்டார். இப்போ அங்கே போகிறதா அங்கிட்டு போகிறதா? ஒரு முதலமைச்சர் மீட்டிங் கலந்துக்கிட்டோம்னா ஆளுநரை பகைச்ச மாதிரி ஆகிடும். ஆளுநர் மீட்டிங் கலந்துக்கிட்டோம்னா அப்போ முதலமைச்சரை பகைச்ச மாதிரி ஆகிடும்.
இல்லை, அஃபீஷியலாக நீங்கள் யார் வேந்தர்னு அவங்களுக்கு தெரியாதுன்னா அப்புறம் துணைவேந்தராக இருக்கிறவங்களுக்கே அர்த்தமே இல்லைங்க.
ம் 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 ம். ஆனால் அந்த ஆளுநர் அந்த உச்சநீதிமன்றம் அந்த 10 மசோதாவில் வந்து இந்த முதலமைச்சர் தான் அந்த வைஸ் சான்சலர் அப்படின்ற ஒரு மசோதாவும் உள்ளடங்கி இருக்கு.
ஏன்னா
ஸோ இப்போ ஒரு கூட்டுறதே வந்து தவறு அப்படின்லாம் வாதங்கள் வைக்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் அவமதிச்சு.
இல்லை, அப்போ தமிழக அரசு தான் கோர்ட்டுக்கு போகணும், தமிழக அரசு கோர்ட்டுக்கு போகலாம், ஏன் ஸ்டே வாங்கலாம், இப்படி ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு தவறுன்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
ஒரு வேளை மீட்டிங் நடத்துனதுக்கப்புறம் கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுக்கு போகிறாங்களா என்னன்னு தெரியலையே.
ம் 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 ம்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடியே ஸ்டே வாங்குவாங்க சில பேர்.
ஓ.
பட்டு சில பேர் வந்து இல்லை, உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு எதிராக RN Ravi வந்து செயல்பட்டார் அப்படின்னு டக்குன்னு ஒரு அடி அடிச்சு விட்டா ஒரு பெரிய விஷயம் தானே.
ம் ம். ஓ ஓ ஓ. ம் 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 ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ கூட்டணிக்கு வேற தன்கர் அவர்களை வேற அழைச்சிருக்கிறாரு.
ஆமாம்
நான் மட்டும் சண்டை செஞ்சால் பத்தாது, நீங்களும் வாங்க அப்படின்ட்டு கையோட கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஆமாம், அவர் வந்து
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வரங்கன்னு கையோட கூட்டி வந்திருக்காரு தன்கர் அவர்களே.
உச்ச நீதிமன்றம்லாம் வேஸ்ட்டு,
ஆமா ஆமா, நாங்க தான் சூப்பர் நாடாளுமன்றம்.
நாடாளுமன்றம் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு போடு போட்டு தாங்கிறாரு.
ஆமா, இன்னைக்கு சொல்லியிருக்காரு, மக்களுடைய பிரதிநிதிகள் எம்எல்ஏ எம்பிகள் தான் வந்து எஜமானர்கள், நீங்களாம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் நீங்க தீர்ப்பு மட்டும் தான் வழங்கணும் அப்படின்லாம் சொல்லி.
அப்போ கவர்னரே சேர்த்து தானே சொல்கிறாரு?
ம். ஓ ஓ, தன்னை தானே சொல்றாரோ அவரு?
இல்லை, பொதுவாக சொல்கிறேன், இப்போ கவர்னரையும் சேர்த்து தானே சொல்கிறாரு.
ஓ ஓ, அவருமே வந்து அப்படித்தானே, வைஸ் பிரசிடென்ட் தானே.
ஏன் இப்போ நீங்கள் நேற்று வரைக்கும் மேற்கு வங்காளத்தில் கவர்னராக இருக்கிறப்போ நான் தான் ஃபுல் பவராக காட்டிக்கிட்டு இருந்தவர், இன்றைக்கி திடீர்னு என்னமோ எம்பி எம்எல்ஏக்கு வக்காலத்து வாங்குறாரு, என்னென்னு புரியல.
ம். ஓ ஓ, சுய விமர்சனமா வச்சிருக்காரு போல.
ஆமாம், என்ன பண்ணுறாருன்னு தெரியல. ஆமாம் ஆமாம், என்ன நீங்கள் என்ன சட்டமன்றத்தில் அதிமுக எல்லாம் வெளிநடப்பு, எடப்பாடி ரொம்ப கொதிச்சு போயிட்டாராமே, கேள்விப்பட்டீங்களா?
ஆஹா. ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ரொம்ப கொதிச்சு போயிட்டாரு.
ஆமாம்,
பரவாயில்ல வந்து ஏதோ ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு போல. அதுல வந்து ரொம்ப நொந்து போய் நூடுல்ஸ் ஆயிட்டாரு.
தன்மானம் பழகுன்னு சொன்னார். என்ன சொன்னார்?
ஆ.
தன்மானம் பழகு, சுய சிந்தனையோடு செயல்படு அப்படின்னு பெரியார் காலத்தை, பெரியாருடைய வார்த்தைகளை எடுத்து சொன்னது தான் போதும்.
ஆஹ. ஓ! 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 ஓ!
இது ரெண்டுமே அவருக்கு ஒத்து வரல. யாருக்கு?
ஓ! அப்படி ஓ!
எடப்பாடி பழனிசாமிக்கு தன்மானம் பழகு, சுய சிந்தனையோடு செயல்படு அப்படின்னு உடனே அதுதான் சொன்னேன்.
ஆஹா. அது இருக்குன்னா அந்த சபையில இருந்திருக்கணுமே. ஆ.
டிக்குன்னு டாங்கன்னு அடித்த உடனே, அது இவரும் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் ஒரு செக் வச்சு டக்குன்னு ஒரு அடி அடித்தார்.
ஆஹா. ஓ! சபையில இல்லாத உடனே ஆஹா.
அடித்த உடனே
சபையை விட்டு போன உடனே அப்ப சொன்ன வார்த்தைக்கு இவங்களுக்கு தான் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது தான்.
அப்படிங்கிற மாதிரி அவங்களா நினச்சிக்கிட்டு பாவம் டக்குன்னு ஒரு ரோசத்தோடு கிளம்பி போயிட்டார் பாவம் எடப்பாடி.
ஓஹோ! ம், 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 ம்.
பாவம் அவர் என்ன செய்வார்? அவர் தடுமாற்றத்தில் இருக்கார்.
எடப்பாடி என்ன ஆ.
ஏன்னா அந்த பிஜேபி கூட்டணி கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, என்ன போட்டு தாக்குறாங்க.
ம், ம், ம். ம்.
அதுக்கு சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறாரு?
ம், ம்.
எல்லா இடத்துலையும் நாங்கள் அப்படி பண்ண போகிறோம், இப்படி பண்ண போகிறோம், எங்களை பார்த்து எதுக்கு இவர் அழுகுறாரு அப்படிங்கிறாரு.
ம்ஹ்ம்.
யார் அழுகுறாங்கிறது ஊர் மக்களுக்கே தெரியுமே, நாட்டு மக்களுக்கே தெரியுமே.
ம்ஹ்ம்.
யாரை கட்டாயப்படுத்தி யார் பண்ணதுன்னு எல்லாத்துக்கும் தெரியாத ஒருத்தர்
விரக்தியில போற போக்குல வேற இத்தனாயிரம் கோடிலாம் வேற ஊழல் வேற நடக்குது அப்படின்னு வேற அடிச்சு விட்டாரு.
அடிச்சு போட்டு இவர்.
ஏற்கனவே இடி அடிச்சிச்சு.
ஆமாம்,
அடிச்சு விட்டுட்டு இப்ப அதுக்கு உண்டான ஆதாரங்களையும் காட்டாம அண்ணாமலையை வேற அதுக்கு முன்னாடியே வந்து லீக் பண்ணி அதை வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு புஸ்வானமா ஆக்கி விட்டாங்க. நம்மளே கூட அந்த நம்ம சேனல்ல பேசியிருந்தோம். இப்போ அது ஒரு வம்பு அடிக்க வீணுக்க நம்மளும் வந்து ஒரு
இல்லை அதாவதுங்க இன்னைக்கு வந்து மின்துறை, அதே மாதிரி ஆயத்தீர்வை மற்றும் மதுவிலக்கு இதெல்லாம் சேர்ந்த ஒரு மானிய கோரிக்கை இன்றைக்கி என்ன டிமாண்டு.
ஆமா. மானிய ஒரு கோரிக்கை நடக்குது. ஆமா, ஆமா.
ஸோ இதில் ஏதாவது நேம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால ஒரு பேருக்கு டக்குன்னு எந்திரிச்சு வெளியே வந்து இத்தனாயிரம் கோடி ஊழல், 10,000 கோடி ஊழல், நம்ம மீடியா தான் டக்குன்னு பெருசாக பண்ணுவாங்களே, அவ்வளோதான்.
ஓ! ஆமா. இவன் உடனே பிரேக்கிங் நியூஸா போட்டு இபிஎஸ் சொன்னது தான் வந்து இதுவாக்கி விட்டுருவாய்ங்க.
எப்பா ஆமாம் ஆமாம், இதெல்லாம் எல்லாமே 20 வருஷ காலத்து விஷயங்கள் இதெல்லாம்.
ஆஹா.
என்ன இப்போ என்னமோ நேற்று நடந்த மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்ஹ்ம். ஆமா. ஓ!
எல்லாம் இங்கே அதுக்கு ஒரு கூட்டமும் போடுது.
இல்ல அப்ப இந்த இடி சொன்ன வழக்கு நம்ம தலைவர் அவருடைய ஆட்சியில கூட இருக்கலாம் இல்லையா? நம்ம பொதுச் செயலாளர் அவர்களோட ஆட்சியில.
100% அவரும்
அதாவது இது என்னுடைய ஆட்சியில் கூட இந்த ஊழல் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் தெளிவுபடுத்தியிருக்கணும்.
அந்த ஒரு பயம் மனசில் இருக்குது. நீ அண்ணாமலைனோட தான் ஞாபகம் வருது, எம்பி அவராராமே.
ம். ம். ஆமா. எம்பி ஆறாராமா? ஆமா.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு வந்து யார்ட்ட தயவு கேட்டிருக்காங்க? நான் என்னமோ கர்நாடிகா, கன்னடத்து சிங்கம், கர்நாடகால போய் பொம்மை கிட்டயோ அல்லது நம்ம எடியூரப்பாட்டையோ கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். போய் போய் ஆந்திராவில போய் கேட்டிருக்காங்களா?
கூட்டணி கட்சிட்டு தானே கேட்க முடியும்.
ஓ! கூட்டணி கட்சி.
காங்கிரஸ்
இல்ல இங்க வந்து நம்ம பிஜேபியே இருக்குல்ல கணிசமான எம்எல்ஏக்களு.
ரைட்டு, பட் இங்கே அதிமுக பண்ணியிருக்கலாமே.
ம். இல்ல தரமாட்டாங்க காங்கிரஸ். தரமாட்டாங்க கர்நாடகா. ஏன்னு சொல்லுங்க. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாடு பிஜேபியில இருக்கும்போது கர்நாடகாவுக்கு எதிராக பயங்கரமா பேசிட்டாரு.
இல்லை அது வந்து எல்லாம் பிஜேபி
மேகதாதுக்கு பேசிட்டாரு, காவேரிக்கு பேசிட்டாரு, போராட்டம் நடத்துவேன்ட்டாரு.
இல்லை நீங்கள் இல்லைங்க, நீங்கள் அதிமுக வாங்கிடலாமே, ஏன் அதிமுக வேண்டான்ட்டாங்கன்னு தெரியல.
ம். ம்ஹ்ம்.
ஒரு வேளை அதிமுக அன்புமணிக்கு கமிட் கொடுத்துட்டாங்களா?
ஓ! அன்புமணி இருக்கார்ல. ஓ!
ஆமாம், அவருக்கு ஏதாவது கமிட் கொடுத்துருப்பாங்க.
ஆமா, ஆமா. இப்ப எப்படி இப்ப சந்திரபாபு தரேன்னுவாரா இவருக்கு?
ஆமாம், அப்படி வந்து கொடுத்துருவாரு, வேறு வழி இல்லைல்ல, ஏதாவது பண்ணிடுவார்.
ஓ! வழி இல்ல.
ஒன்றும் ஹெல்ப்பு தானே.
ம். ம்,
பண்ணால் அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு மத்திய இணையமைச்சர் தான்.
அப்ப அடுத்து மத்திய இணையமைச்சர் ஆயிடுவாரு. அதுக்கப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன் அப்படிதான் இருந்தார். ஒரு 5 வருஷம் மத்திய இணையமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் இருக்கிற இடமே காணாம போயிட்டாரு.
முருகனுக்கே பாவங்க, முருகனுக்கு என்ன இருக்குது, என்ன பெருசாக பண்ணுறாரு முருகன், அவருக்கு என்ன கொடுத்துருக்குறாங்களே என்னன்னு அவர்
அப்புறம் ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ம். பாவம் வேல் யாத்திரையெல்லாம் நடத்தி ஊர் ஊரா போய் முருக பெருமாளை வந்து கொண்டு போய் சேர்த்தாரு. அவருக்கே இந்த கதி.
ஒன்றும் இல்லையா, பெருசாக இல்லையா.
ஆமா.
நீங்கள் வந்து இணையமைச்சருங்கிறது வந்து ஒரு நாம்கே வாசுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெயரளவுக்கு அவ்வளோதான்.
ம். ம், ம், ம். ம்ஹ்ம்.
என்ன அண்ணாமலை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இன்னும் 4 கார் கூடையோடு சுற்றிட்டு இருப்பார் ஒழிய அவராலையும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல.
ம்ஹ்ம். ஓ, ஓ, ஓ.
மாநிலத்தில் தூக்கி போட்டது தூக்கி போட்டது தானேங்க, இனிமேல் ஒன்றாலையும் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
முடிஞ்சு போச்சுன்றீங்க. ம்ஹ்ம்.
ஆமாம் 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 ஆமாம், அவ்வளோதான்.
ம், ம், ம். அடுத்து அண்ணன் நம்ம அண்ணன் திருமாவை பத்தி நம்ம பேசியிருந்தோமே.
வேற என்ன
ஏதோ இன்னைக்கு வேற திருப்பி அப்படியே நேரா அந்தல் பட்டி அடிச்சுட்டாரு அண்ணன்.
இல்லை, அவர் என்ன மனநிலையில் அன்றைக்கி அந்த கோபத்தில் சொன்னாருன்னு தெரில. பட் இன்றைக்கி வந்து நான் பேசியது வார்த்தைகள் வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுங்கிற மாதிரி அவரே ஒரு விளக்கத்தை சொல்வார்.
ம்ஹ்ம். தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. ம். இது நம்ம இந்த இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் நம்ம தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பேசுவாரு. ஒரு பிரஸ் மீட் வச்சிருவாரு, பேசிடுவாரு. திருப்பி அது விளக்கத்துக்கு இன்னொரு பிரஸ் மீட் வைப்பாரு பாருங்க. அப்பா என்னமா இருக்கும் அந்த பிரஸ் மீட். ஒன்று சொல்லிடுவாரு, நான் அதாவது 10 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்கிறாங்க அப்படின்னா யார் பலசாலி, அது 10 பேர் பலசாலியா இல்லை ஒருத்தர் அடிக்க வரான் பாருங்க அவன் பலசாலின்னு கேட்பாரு. அதுக்கு விளக்கமா இன்னொரு பிரஸ் மீட் வைப்பாரு. அது மாதிரி திருவள்ளூர் சாயம் பூச நினைக்கிறாங்க, இப்போ காவி சாயம், அதுக்கு திருவள்ளூரையும் காவி சாயம் பூச முடியாது, ஏன் மேலேயும் சாயம் பூச முடியாதுன்னு சொல்லுவார். திருப்பி அதுக்கு மறுபடியும் இன்னொரு விளக்கத்தையும் கொடுப்பாரு. அந்த மாதிரி நம்ம தலைவர் போலவே ம்.
திருமாவளவனுக்கு ஒரு பதட்டத்தில் இருக்கார் போல் இருக்கு பாவம். என்ன பண்ணுவார் அவர்?
ஓ!
என்ன அவர் ஏதாவது சீட்டு கூட கேட்டு போகலாம், அதுக்காக இவங்களை பற்றி பேசி அவங்கள பற்றி பேசி அதில் திமுக கோவப்படுது வருத்தப்படுதுன்னு ஒன்று டக்குன்னு என்ன பண்ணார், இல்லை இல்லை தவறான புரிதல் உங்கள்கிட்ட இருக்குது, நான் அதை பற்றி சொல்லலை இதை பற்றி சொல்லலைன்னு சொல்லி சமாளிக்கிறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். மாத்தி மாத்தி பேசுறதா? ம், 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 ம். ஓ, ஓ, ஓ. ஓ, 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 ஓ.
பட் அது சொன்னது சொன்னது தானே, ரெக்கார்ட் ஆகிடுச்சே.
ஆமா.
இத்தனைக்கும் அவரே சொன்ன வார்த்தைகள் அது, அதனால் வாய்ப்பே இல்லை.
இப்ப என்ன சொல்றாரு, சில அரசியல் விமர்சகர்கள், சில அரசியல் அறியாமைகள் வந்து இந்த மாதிரி என் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாங்க திமுக விட்டா நாதி இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு நான் பதிலடி கொடுத்தேங்க, நீங்க ஏங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்கிறாரு.
சமாளிச்சிருக்கிறாரு.
ஆமா, ஆமா.
நாளைக்கு டாஸ்மார்க் கேஸு வருது போல் இருக்கு, கேஸு வருது.
ஆமா, ஆமா. நாளைக்கு டாஸ்மாக் கேஸ் வருது.
ஆமாம், என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல.
ஆமா, ஏற்கனவே வந்து நம்மோட தமிழக அரசு போட்ட வழக்குல வந்து எல்லா வழக்குகளுமே மத்திய அரசு வந்து அடி வாங்கி, மிதி வாங்கி, உத வாங்கி.
கவர்னர் அடி வாங்கியிருக்காரு, அநேகமாக இடி இதில் அடி வாங்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. கை கால்லாம் அடி வாங்கி விட்டு முறி வாங்கி படுக்க படுக்கையா தான் கிடக்கு நம்மகிட்ட.
அந்த மாதிரி விஷயங்கள்ல. ஆமாம், ரெண்டாவது போட்டு ஒரு தண்டார்
மத்திய நம்ம நம்ம முதல்வர் வந்து சட்ட போராட்டத்தை நடத்தி ஒன்று ஒன்று அந்த வென்று எடுத்துட்டே வர்றாரு. இதையும் எப்படியும் ஜெயிச்சிருவாருன்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம்.
சட்டமன்றம்னு ஞாபகம் வருது.
ம்ஹ்ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு.
ம்.
நல்ல விஷயம்னா அது எப்படின்னா, இன்றைக்கி மின்துறை மானிய கோரிக்கை முதல்வரும் துணை முதல்வரும் ஃபுல்லாக இருந்தாங்க.
ஓ!
என்னென்னா பல சீனியர் அமைச்சர்களுக்கு அவங்க 2 பேரும் இல்லை.
ஓ!
துரைமுருகன் அப்பயே பாதியில் எந்திரிச்சு போயிட்டாங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் அடுத்தது நேரு, அடுத்தது ஐ பெரியசாமி, அவங்களுக்கு எல்லாமே கூட முதல்வரும் துணை முதல்வரும் இல்லை.
ம்ஹ்ம். ஓ!
அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே கடைசி வரையும் இருந்துட்டு போனாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ஓ! ஓ!
அமைச்சர் மேலே ரொம்ப நல்ல அபிப்பிராயத்தில் இருக்கிறாங்க துணை முதல்வரும் முதல்வரும்.
ம். அதுக்கடையில இன்னொரு சம்பவம் நடந்துருச்சே. நயினார் நாகேந்திரன் அவர்கள வந்து கிட்டத்தட்ட 35 நிமிஷம் வந்து பார்த்து பேசினாராம். எப்பா நாங்கலாம் சட்டமன்ற உறுப்பினர்கள்ப்பா, நாங்களாம் எங்களுக்குள்ள பேசிப்போம். பாமகவோட உறுப்பினர்களே எங்கள்கிட்ட பேசினாங்க தெரியும்ல அப்படின்னு சொல்லி நாங்களாம் நினைச்சிட்டு இருந்தோம், அவங்களும் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி தான் இருப்பாங்க போல பாமகவும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆனால் எனக்கு இது
ஆனா இவர் வந்து பேசின துணி வந்து இல்ல இல்ல எங்க கூட்டணிலாம் இல்லை, அவங்க அவங்க அந்நியப்பட்டவங்க தான், நாங்க தான் அவங்கள்ட்ட அப்பப்போ பேசிப்போம் அப்படின்ற மாதிரி இவரு போட்டு உடச்சு விட்டாரு.
அசிங்கப்படுத்தி விட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். யார்?
ம்.
நயினார் நாகேந்திரன். ஏன்னா மாநில தலைவரானவர் மரியாதை நிமித்தமான சந்திப்பு வீட்டுக்கு தான் போவாங்க.
ம், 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 ம். ம். ஆமா.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா மேலே போய் ஒரு சால்வை போட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாரு, ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறான்னு.
ம்.
அலட்சியமாக வந்து இன்றைக்கி எதிர்கட்சி தலைவரை வந்து அசம்பிளிலே பார்த்து பேசி வேலையை முடிச்சுட்டு போயிட்டாரு.
ம்ஹ்ம்.
அவ்வளோதான் எடப்பாடிக்கு மரியாதைங்கிற மாதிரிலாம் இருக்குது.
ஓ!
அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளர், பெரிய ஜாம்பவானாக இருந்தவர், பொசுக்குன்னு ஆகிவிட்டாராங்க எடப்பாடி.
ம், ம், ம். ஆயிப்போயிட்டாரு. ஆமா.
ஏன்னா நீங்கள் முதல் முறையாக வர்றோம் ஒரு மாநில தலைவராக இவர் நீங்கள் அண்ணாமலைலாம் வந்தப்போ எப்படி வந்தார் தெரியுங்களா?
ம். ம்.
வீட்டில் போய் தான் போய் பார்த்தாரு, பேசினாரு.
ஏன் சார் அந்த அளவுக்கா வந்து ஒரு கார புடிச்சுட்டு போக கூட முடியாது. கேட்டிருந்தா நம்ம துணை முதலமைச்சர் கூட கார குடுத்திருப்பாரே.
இல்லை அதுதான் இல்லை அங்கே போய் பார்க்குற அளவுக்கு எடப்பாடி என்ன ஆளா?
துணை முதலமைச்சர். அ. ஆ. ஆமா. ஓ! அப்படி.
அதுதானே மேட்ரு. அங்கே போய் பார்த்து பேசி எடப்பாடியை பார்க்குறதுக்கு என்ன இருக்கு?
ஆ. இல்ல இபிஎஸ் வாழ்த்து தெரிவிக்க நம்ம நயினார் அவரோட வீடுக்கோ, இல்ல அலுவலகத்துக்கோ போய் சென்று ஒரு ஷால் அணிவித்து இந்த மாரி ஆயிருக்கீங்க அப்படின்ற ஒரு மரியாதை தெரிவிச்சிருக்கலாம்.
இல்லை இல்லை, அதுதான் தவறு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, எடப்பாடியை வந்து பார்த்துருக்கணும்.
ஓ!
யார்?
நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடியை வீட்டுக்கு போய் பார்த்துருக்கணும்.
ஓ! ஓ! ஓஹோ!
அலட்சியமாக டெலிவரி பண்ணிட்டு வந்த இடத்துல இருக்காரா அப்படின்னு கதவை திறந்து பார்த்துட்டு வரட்டுங்களா, மாநில தலைவராக இருக்கேன் பார்த்துங்க அப்படின்னு கிளம்பிட்டு போயிட்டே இருக்கார்.
ஓ! ஓ! ஓ!
அதுதான் சொல்கிறேனே, திமுக சாரி பிஜேபி அண்ணா திமுகவை லெஃப்ட் கையில் டீல் பண்ணுதுங்கிறது தான் இது ஒரு எக்ஸாம்பிளாக இல்லையா உங்களுக்கு?
ஓஹோ! இது ஒரு எக்ஸாம்பிளா இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம், இதுதான் மேட்ரு.
அப்புறம் அடுத்து மாவட்ட செயலாளர் கூட்டமா வரக்கூடிய 25ஆம் தேதி. அதுல இபிஎஸ் அவர்களுக்கு பெரிய மாலை எல்லாம் ரெடி பண்ணி அப்படியே போட வருவாங்களாம்.
செயற்குழு செயற்குழு தான்.
அவரு அதெல்லாம் போடாதயா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாலும் போட்டுருவாரு போல. என்ன ஆக போகுது நடக்குதுன்னு தெரியல.
அதெல்லாம் விடுங்க, தொப்பியை போட்டு டக்குன்னு கூலிங் கிளாஸை போட்டு விட்டாங்களா, அந்த மாதிரி ஏதாவது நடக்கும்.
பரபரப்பா இருக்கு. தொப்பிய போட்டு ஆமா, ஆமா. புரட்சி தலைவர் ஆயிடுவாரு.
புரட்சி தலைவர் வருவார்.
ஆமா.
என்ன மேட்ரு? செயற்குழு கூட்டத்தை அமைதியாக நடத்தணும்.
ம்ஹ்ம்.
தம்பி யாராவது என் மேலே கோபமாக இருக்கீங்களோ பார்த்துக்குங்க, நீங்கள் பேசாமல் எவனா தட்டி விட்றாதீங்க, அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி வைங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓஹோ!
அதனால் நம்மளுக்கு தீர்மானம் போடுறப்போ எல்லாமே
ஓ! ஜெயக்குமார், பொன்னையன் போன்றவங்கலாம் வருவாங்களா? இந்த மாவட்ட செயலர் மீட்டிங்குக்கு?
வந்து தானே ஆகணும். பாவம் வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஓ! வந்து தான் ஆகணும். அட்டெண்டன்ஸ் போட்டு தான் ஆகணும்.
நிர்வாகிகள்லாம் வந்து ஆகணும்.
ஆஹா.
அது நம்ம சொன்னோமே ஏற்கனவே, ஜெயக்குமாருக்கு எம்பி கொடுக்குறேன்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்குறாரு.
ம்ஹ்ம். ஓ! ராஜ்யசபாவ கேட்கணும். ஓ! ஓஹோ!
அதனால் ஜெயக்குமார் கொஞ்சம் அமைதியாக இருக்காப்புல.
ஓ! ஓ! ஓ!
அதுக்கப்புறம் கிளம்பிடுவாப்புல, வருது வெளியே கிளம்பிடுவாப்புல.
இதுல வேற நீங்க அண்ணாமலைக்கு வேற குடுக்க சொல்றீங்க.
அது ஒன்று ரெண்டு இருக்குங்க, அதிமுகவுக்கு ரெண்டு இருக்குது.
ஆ. ஆமா. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒண்ணு வைக்கணும் கூட்டணி.
அதுதான் சொல்கிறேன், ஒன்று அதிமுககாரங்க, அதில் ஜெயக்குமாரா என்ன நடிகை விந்தியாவா?
ஆமா. ஆமா. ஜெயக்குமாரா? இல்ல சீனியர் யாரா? ஓ! அவங்களுக்குமா?
ஆமாம், என்ன ஆமாம் விந்தியாவா இல்லை யாரோ ஒருத்தர் கொடுக்க போகிறாரு.
அவங்க பேசின பேச்சுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பிரைஸா? ஓஹோ!
அண்ணா திமுக ஒரு ஆள், இன்னொரு ஆள் தான் பிரேமலதாவா, பிஜேபியா, பிஎம்கேயா, இப்படி ஒரு பெரிய குழப்பம் இருக்குல்ல.
ஓஹோ! ம், ம். ம். ம், ம். குழப்பம் இருக்கு.
ஆமாம், இப்போ என்ன நான் கேள்விப்பட்டது என்னென்னா, தேமுதிக விடக்கூடாது, அதனால் அவங்களுக்கே கொடுத்துடலான்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். ஓ! ஆனா எடப்பாடி தான் வந்து பிரஸ் மீட்ல ஓப்பனா போட்டு அசிங்கப்படுத்திட்டாரே.
கேட்டானே இல்லை, அன்னைக்கே அவசரப்பட்டேன், அதெல்லாம் இல்லை, சொன்னது சொன்னதான், நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டதாகவும் சொல்கிறாங்க.
அதனால தானே கூட்டணியே உடைஞ்சு போச்சு. ஆஹ. ம்ஹ்ம். ஓஹோ! அ, அ. அ, அ, அ.
எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஜூலை லாஸ்ட்டுக்குள்ளே தெரிஞ்சு போயிருமே.
ஆஹா.
ஆமாம்,
என்ன சார் பெருந்தலைவர், பெருந்தகை காமராசர் அவருடைய அமைச்சரவையில இருந்த கக்கன் ஒரு உள்துறையையும் தன்னுடைய இலாக்கால வச்சாரு. போய் போய் ஒரு கழிப்பறைக்கு அவரோட பேரை வச்சிட்டாங்க சார். பேரறிஞர் அண்ணா பெருந்தகைக்கும் அவரோட பேரை வச்சிட்டாங்க சார்.
யார் பண்ண வேலை?
இது அந்த கார்பரேஷன் ஊழியர்கள் செஞ்சிருப்பாங்க போல அந்த வேலையை.
உணர்ச்சி வசப்பட்டிருப்பாங்க.
இப்படி செஞ்சு பண்ணி ஒரு பெரிய பூதாகரமா ஆக்கி விட்டாரு. ஆக்கி விட்டது யாரு தெரியுமில்ல? நம்ம எக்ஸ் the leader Thiru Annamalai அவர்கள் தான். இதை போட்டு விட்டு எப்படி இது கக்கன் ஐயாவுடைய நீ வந்து பேரை எடுத்து நீ இதில் போட்டு விடுவ அப்படின்ட்டு.
அப்போ இல்லை, அதுதான் சொல்றேன், அவர் பாவங்க, இவ்வளோ நாளாவது மாநில தலைவருங்கிற பேரில் ஏதாவது வந்துட்டு இருந்துச்சு, ஒன்றும் வழி இல்லாமல் இருக்குது.
ம். ஆமா. இப்போ ஒண்ணுமே அட்ரஸே இல்லை.
இப்போ ஏதாவது இவராவது சைடில் சொன்னால் தானே ஒரு மரியாதை.
ஆமா. ஓ!
சரி, இதெல்லாம் ரைட்டு.
ஆ.
அந்த வார் ரூம்லாம் வச்சுருந்தாரா, என்னாச்சு அண்ணாமலை?
ம்.
அவ்வளோதான் கழிச்சிட்டாரா?
ம்ஹ்ம்.
அதுக்கு மட்டுமே 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணிட்டு இருந்தார் மாத கணக்காக.
ம்ஹ்ம்.
இந்த வார் ரூம்லாம் அவ்வளோதானா என்னன்னு தெரியல பாவம். அடையாறுல இருந்தது ஒன்று, ஆமாம். ரெண்டாவது கோயம்புத்தூரில் ஒன்று இருந்தது.
ம்ஹ்ம்.
2 வார் ரூமும் போயிடுச்சு.
அந்த வார் ரூம்
இங்கே ஒரு 10 லட்சம் செலவு, அங்கே ஒரு 10 லட்சம் செலவு, 20 லட்சம்.
அந்த வார் ரூமோட லீலைகள் தான் வந்து நம்ம மாரிதாஸே போட்டு உடைச்சாரு. வார் ரூமை நம்பி கிடக்கிறக்கூடிய இவங்களை கட்சி உருப்படவே உருப்படாதியான்னு சொல்லி பிஜேபிக்கு மூச்சுக்கு 300 தடவை முட்டு கொடுக்கக்கூடிய மாரிதாஸே போட்டு உடைச்சிட்டாரு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
ஐயா இது தேராது, இது அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தேராது, இது வார் ரூம் வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து கட்சியை ஓடிக்கிட்டு இருக்காங்க, தேராது அப்படின்ட்டாரு. இப்ப நயினார் நாகேந்திரன் எப்படி வார் ரூம் தான் நம்பி இருக்காரா இல்ல களத்துல மக்களோட நம்பிட்டு இருக்காரா?
இல்லை, அதான் சொல்கிறேன். அவர் சாப்பிட்டான அவர் தான் சொல்லிட்டாரு, நான் தென்றலாக இருப்பேன், அவர் புயலாக இருப்பார் அப்படின்னு சொன்னவர்.
ஓ! நான் தென்றலாக இருப்பேன், அவர் சூறாவளியா இருப்பாரு. ஓ! சரி, சரி.
அதனால் தென்றல், அவர் தென்றலுக்கு வந்து வார் ரூம்லாம் தேவையில்லை, புயலுக்கு மட்டும்தான் வார் ரூம் தேவை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம், ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப அடுத்து உச்சநீதிமன்றத்துல வந்து நாடி இருக்காங்களாம், மேற்கு வங்க அரசு வந்து கலைக்கணும்ன்ட்டு. ஏற்கனவே கலைக்கக்கூடாதுன்னு நமக்கு பொம்மை போன்ற அந்த வழக்குகள்லாம் வந்து நமக்கு முன்மாதிரியா இருக்கு. அதுக்கு உச்சநீதிமன்றத்தோட நீதிபதி BR Gavai அடுத்த மாசம் வரப்போறாரு. அவரு சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ஏற்கனவே நாங்க அரசுடைய பாலிசியில தலையிடுறோம்னு சொல்லி சொல்றீங்க, இப்ப எதுக்கு எங்க கிட்ட வந்து மனுவை கொண்டு வரீங்கன்னு கேட்டிருக்காங்கல்ல.
<laughs> ஓ ஓ ஓ, எதுக்காக கலைக்கணுங்கிறாங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. இந்த மாதிரி வன்முறைகள் சம்பவம் நடந்துட்டு இருக்கு. வக்ஃபு திருத்த சட்டத்தில் வந்து 4 மாவட்டத்துல ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான அசாதாரண சூழ்நிலைகள் இருக்கிறதுனால மேற்கொங்க அரசை கலைக்கணும்னு சொல்லி.
அதுக்கு காங்கிரஸ் தாங்க கரெக்டு.
ம்.
அதுக்கு வேலையே அவங்களோட வேலையை கலைக்கிறது தானே வேலையே காங்கிரஸுக்கு.
ஆமா, கலைக்கிறதான் வேலையே.
கொஞ்சம் நெஞ்சமாக பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
எவ்வளோ மாநிலத்தை போட்டு கலைச்சி எடுத்து அடாடா.
100க்கும் மேற்பட்ட மாநில கலைச்சி. ம்.
ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேயே திமுகவை கொஞ்சம் நினைச்சா நீங்கள் ஒத்து வரலன்னா அவ்வளோதான், அடித்து காலி பண்ணிடுவாங்க.
ம். ஆமா. 2 முறை கலைச்சு. அவ்வளோதான் அடிச்சு காலி பண்ணிடுவாய்ங்க.
ஐயய்யா, ஆனால் அந்த வகையில் பரவாயில்ல பிஜேபி.
ஓ!
என்ன வேறு மாதிரி டார்ச்சர் பண்ண, வேறு மாதிரியாவது டார்ச்சர் பண்ணாங்க.
அந்த வகையில பரவாயில்ல. நம்ம வந்து பல எம்எல்ஏக்கள அப்படியே விலை குடுத்து வாங்கி, அப்படியே வேற மாரி கலைக்கிறது.
இல்லை இல்லை, இடி ஐடி இதெல்லாம் வச்சுக்கிறாங்களே ஒழிய கலைக்கிறது இல்லை.
நவீன முறையில. ம். ம்.
அது பரவாயில்லங்கிறேன் நான்.
இல்ல கலைக்கிறது இல்ல சார். இப்ப நம்ம நவீன முறையா, இப்ப நம்ம எதுக்கு போட்டுக்கிட்டு 356 கொண்டு வந்துட்டு அந்த மாநில அரச கலைச்சிட்டு, திருப்பி தேர்தல் நடத்திட்டு, அதெல்லாம் தேவையில்ல நமக்கு. நம்ம ஒரு பெரும்பான்மைக்கு 10, 20 எம்எல்ஏ கம்மியா இருக்கா? எதிர்க்கட்சி எம்எல்ஏ அப்படி இந்த பக்கம் தாவ வச்சோமா? அப்படியே நம்ம வந்து இடைத்தேர்தல் வர வச்சோமா?
இல்லை இல்லை, நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது எலெக்ஷன் டைமில் பாசு
ஜெயிச்சோமா? ம். எலக்ஷன் டைம்ல எல்லாமே நடந்திருக்கே.
எல்லாமே நீங்கள்
மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கு, ராஜஸ்தான்ல நடந்திருக்கு, சத்தீஸ்கர் போன்ற மாநிலத்துல நடந்திருக்கே.
இவங்க அப்படி கிடையாது. நீங்கள் சொல்கிற வேலை கேட்கலன்னா இன்னும் காங்கிரஸ் இந்நேரம் தமிழ்நாட்டை காலி பண்ணியிருக்கோம்.
ம்ஹ்ம்.
காங்கிரஸாக இருந்தால், பழைய காங்கிரஸ் சுப்ரீம் பவராக இருந்ததுனால.
ம்ஹ்ம்.
இப்போ 20 வருஷமாக காங்கிரஸ் வீக்காக இருக்குது, அதனால தானே.
ம். ஓ!
இல்லைன்னா காங்கிரஸ் சும்மா இருக்குமா?
ம்ஹ்ம்.
அடிச்சு நவுத்தி இருக்கும். இந்த தமிழ்நாடுலாம் இந்நேரம் தும்சம் பண்ணியிருக்கோம்.
துவம்சம் பண்ணியிருக்குன்றீங்க. ஆ, ம், ம்.
ஆமாம் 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 ஆமாம்.
பாடா படுத்திருப்பாங்கன்றீங்க.
இப்போ ஒன்றும் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு பவரை கொடுத்தீங்கன்னா திமுகவையே அவங்க போட்டு பார்த்துருவாங்க.
ஆமா. அது மாரி தான் 2G வழக்கெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்படிலாம் வந்து பாடாப்படுத்தி ஆராசாவே அப்புறம் தன்னோட நிரபராதின்னு நிரூபிச்சிருக்காரு.
நீங்கள் அதனால் அந்த தேசிய கட்சிகள் எல்லாமே நீங்கள் பவரை கொடுத்தீங்கன்னா வேறு மாதிரி தான் நடந்துக்குவாங்க.
இவ்வளோ ஆண்டுகள் கழிச்சு. எல்லாமே ஓ! ஓ!
அதனால் நம்ம அதை வந்து பெருசாக ரெண்டு பேரையுமே ஒரே தராசில் தான் பார்க்கணுமே ஒழிய இது கூட இது குறைச்சின்னு பார்க்க முடியாது.
ம்ஹ்ம். ஓஹோ! ம், ம்.
ஹக்கீம்,
ஓகே சார். பல செய்திகளினுடைய பின்னணிகள வந்து இந்த walkie talkie மூலியமா நம்ம ஜாலியா வந்து பல விஷயங்கள எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.